ஆதங்கம், மக்களின் மனக்குமுறல்.
புதிய அரசாங்கத்தின் ஒரே ஒரு முஸ்லிம் அமைச்சராக முனீர் முனஃபர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லிம் சமூகம் சம்பந்தமான நிறைய எதிர்பார்ப்புகள் முனீர் முனஃபர் அமைச்சரை நோக்கி இருக்கின்றது. அதே போல முஸ்லிம் சமூகம் சார்ந்த சில விமர்சனங்களும் கான பதிலையும் நாங்கள் முனீர் முனஃபர் அமைச்சர் தான் கேட்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் இன்று நாங்கள் முனீர் முனஃபர் அவர் அமைச்சர் அவர்களை அவருடைய அமைச்சிலே சந்திக்கின்றோம். புதிய அரசாங்கத்திலே கேபினட் மினிஸ்டர் ஒருத்தர் இல்லாத நிலையில் ஒரே ஒரு அமைச்சராக, பிரதி அமைச்சர் அமைச்சர் எல்லாம் ஐம்பது பேருக்கு அறுபது பேருக்குள்ளாலும் நீங்கள் மட்டும்தான் ஒரே ஒரு அமைச்சராக இருக்கின்றீர்கள். இந்த வகையில் முஸ்லிம் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமாக முஸ்லிம் சமூகம் உங்களைத்தான் எதிர்பார்த்திருக்கிறது, நம்பியிருக்கிறது. இந்த நிலைமையை பற்றி நீங்கள்
முஸ்லிம் சமூகம் சார்ந்து நான் மாத்திரமல்ல, எமது தேசிய மக்கள் சக்தியில் என்னை விட மூத்த ஒருவர், குறிப்பாக பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, குறிப்பாக புத்தளம் மாவட்ட பிரதிநிதி, கேண்டி மாவட்ட பிரதிநிதி, மாத்தறை மாவட்ட பிரதிநிதி பிரதிநிதி அதே போன்று குருநாகல் மாவட்ட பிரதிநிதி, தவிர்த்து தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழுவில் கூட முஸ்லிம் பலர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். எனவே முஸ்லிம் சமூகம் சார்ந்த விடயங்கள் வருகின்ற போது எப்போதும் பலர் என்னை அணுகின்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. எனவே நான் தேசிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர், பிரதி அமைச்சர். ஆனால் நான் கம்பஹ மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற தெரிவும் எனக்கு இருக்கிறது. எனவே அந்த வகையில் சமூகம் சார்ந்து நாடு சார்ந்து வார வருகின்ற விடயங்களில் முடியுமான அளவு எனது பங்களிப்புகளை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். நான் ஏக பிரதிநிதி அல்ல, என்னோடு சேர்த்து எட்டு பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். சில போது நீண்ட காலம் அவர்களோடு செயல்பட்டவர் என்ற அடிப்படையில் சில வேளை எனக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கின்றன. எனவே எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த அமானிதம், இந்த பொறுப்பை முடியுமான அளவு சிறந்த முறையிலே செயல்படுத்துவதற்கு நான் முயற்சித்து வருகிறேன்.
உங்களுக்கு ஒரு ஒருமைப்பாட்டு அமைச்சு, இன்டெகிரிட்டி மினிஸ்ட்ரி, டெபுட்டி மினிஸ்ட்ரி என்ற பதவி கிடைத்திருக்கிறது. இதன் ஊடாக இதுதான் உண்மையிலே சமூக இலங்கையிலே இருக்கின்ற முக்கியமான ஒரு வேலை. ஏனென்றால் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை தான் இல்லை இல்லாமை தான் இந்த நாட்டுடைய பின்னடைவுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அந்த பணியை நிவர்த்திக்கின்ற பணியைத்தான் உங்களுக்கு தந்திருக்கிறார். இது ஒரு பாரிய பணி என்பது விளங்குகிறது. இதனை நீங்கள் எப்படி நடைமுறைப்படுத்தப் போகிறீர்கள்?
இந்த அமைச்சின் அமைச்சர் ஒருவர் இருக்கின்றார்.
அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள், அவரது கீழால் தான் நான் பிரதி அமைச்சராக செயல்படுகின்றேன். குறிப்பாக தேசிய ஒற்றுமை என்பதை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் தேசிய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவித்த விடயங்கள் பற்றி ஆராய வேண்டிய ஒரு கடமை. அத்தகைய நிலைமைகள் ஏற்படுவதற்காக பின்னணியில் இருந்த விடயங்களை பற்றிய ஒரு தெளிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போன்று உதாரணமாக எமது அமைச்சு கீழால் பல நிறுவனங்கள் இருக்கின்றன. Office for National Unity and Reconciliation, குறிப்பாக அந்த நிறுவனத்தின் ஊடாக எதிர்காலத்தில் இந்த நாட்டிலே தேசிய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்காத வகையில் மக்களை எவ்வாறு தயார்படுத்துவது என்ற விடயங்களை கூடுதல் அழுத்தம் கொடுத்து அந்த நிறுவனத்தில் செயல்பட வேண்டியிருக்கிறது. உண்மையிலே இரண்டாயிரத்தி பதினைந்திற்கு பின்னர் தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டிலே இருந்த இனவாத நிலைமைகள் தான் அதே யுத்தத்துக்கு பின்னரான காலம். எனவே மீண்டும் அத்தகைய ஒரு நிலை இந்த நாட்டிலே ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது, இந்த அமைப்பு. ஆனால் துரதிருஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதற்கு பின்னாலான காலத்திலும் அதற்கு முற்பட்ட காலத்திலும் தொடர்ந்தும் இனக்கலவரங்கள் இந்த நாட்டிலே வெடித்ததை நாங்கள் அறிந்த விடயம். எனவே நான் நினைக்கின்றேன், இன்று உள்ள நாட்டு நிலவரத்தை பொறுத்தவரை குறிப்பாக எனது வெற்றிக்கு பின்னால் கூட ஒரு தேசிய ஒற்றுமை காணப்படுகிறது. கம்பஹா மாவட்டத்திலே சிங்கள, முஸ்லிம், தமிழ் சமூகத்தை சேர்ந்த மத ரீதியாக வேறுபட்ட அவர்கள் பலரும் எனக்காக வாக்களித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மாத்தறை மாவட்டத்திலே வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் குருநாகல் தெளிவாக குறிப்பிடலாம், பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஆதரவுடன் வெற்றி பெறும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு சுமூகமான ஒரு நிலை. ரெண்டாயிரத்தி இருபதிலே இதற்கு ஒரு மாற்றம், முற்று முழுதாக மாற்றமான ஒரு மனோநிலை தான் குறிப்பாக காணப்பட்டது. இம்முறை எல்லோரும் இந்த பாராளுமன்றத்திலே இருக்க வேண்டும், எமது பிரதிநிதிகளாக முஸ்லீம் இருப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்ற நிலைப்பாட்டுக்கு வருகின்ற அளவுக்கு ஒரு மக்களுடைய மனோநிலை மாறியிருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல, நான் கூறவில்லை நூறு வீதமாக இது மாறி இருக்கிறது என. எனவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த நாட்டிலே இன ரீதியான பிரச்சனைகள் வராமல் தடுத்து மக்களை ஒற்றுமைப்படுத்தி நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கான ஒரு சிறந்த ஒரு அடித்தளம் கடந்த தேர்தல் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றது. எனவே அந்த பின்னணியில் நாங்கள் இந்த நான் தற்போதுதான் ஒரு இரு வாரங்கள் இந்த அமைச்சை பொறுப்பேற்று, எனவே அப்போது இந்த அமைச்சின் ஊடாக என்ன எத்தகைய செயற்திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றிய கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றேன். உண்மையிலே பல்துறை சார்ந்து இந்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமாக இருக்கும். பொதுவாக கல்வித்துறை சார்ந்தால் தேசிய ஒற்றுமை, விளையாட்டை விளையாட்டுத்துறையை பயன்படுத்த முடியுமா இருக்கும். அதே போன்று கலாச்சாரம் சார்ந்த விடயங்களை பயன்படுத்த, ஊடகத்தையும் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. எனவே உண்மையிலே நான் இந்த தேசிய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கின்ற காரணிகளை ஆராய்ந்து அது சம்பந்தமான தகவல்களை பெற வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. எனவே அந்த பின்னணியில் தான் அத்தகைய நிலைமை ஏற்படாமல் இருப்பதற்காக எவ்வாறு தேசிய ஒற்றுமைக்கான வழிவகைகளை செய்யலாம் என்பதை பற்றி முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இருக்கிறது. சம்பந்தமாக கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம் பல்வேறுபட்ட பலருடன். உண்மையிலே எமது நோக்கம் இந்த அரசியல் பிரவேசம், பணம் சொத்துக்கள் சேர்ப்பதல்ல, மாற்றமாக இந்த நாட்டிலே நாங்கள் தெளிவாக லஞ்சம், ஊழல், மக்கள் பணம் கொள்ளையடிக்கின்ற ஒரு நிலைமை, அமைதியின்மை, ஒற்றுமையின்மையை கண்டோம். எனவே இவைகள் இந்த நாட்டில் ஏற்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நாம் அரசியல் பிரவேசித்தவர்கள். எனவே அதனை மும்முரமாக செயல்படுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
கடந்த ஜனாதிபதி தேர்தல் முற்றுமுழுதாக இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு நடைபெற்றது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலாகும் பொழுது இனவாதம் முற்றுமுழுதாக இல்லாமலாக்கப்பட்ட ஒரு தேர்தலாக இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. ஆஹ் அந்த வகையில் மக்கள் எல்லோரிடமும் இனவாதம் இந்த அரசியல் இருக்காது, ஜனாதிபதி அவர்கள் அடிக்கடி கூறியது போல இனி இனவாதம் இருக்காது என்று கூறியது போல இனி இனவாதம் இருக்காது என்ற நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. குறிப்பாக முஸ்லிம் மக்களிடையே ஆஹ் அந்த நம்பிக்கை துளிர்த்திருந்தது. ஆனால் கேபினட் மினிஸ்டர் ஒருவர் நியமிக்கப்படவில்லை என்கின்ற பிரச்சனைகள் ஆரம்பித்து பின்னர் கடைசியாக சுகாதார அமைச்சின் செயலாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டது வரைக்கும் முஸ்லிம் சமூகம் இந்த விடயத்தில் கொஞ்சம் பூதாகரமாக பார்க்கின்றது. ஆகவே இனி இனவாதம் நட இருக்காது என்பதற்கான உத்தரவாதம் ஒன்றை உங்களால் தர முடியும்.
இனவாதம் எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நூறு வீதம் களையப்பட முடியாத ஒரு விடயம். இனவாதம் என்பதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியுமே ஒழிய அதனை நூறு வீதமாக எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சம்பூர்ணமாக துடை தெரிவதாக இருந்தால் நான் அது சாத்தியமற்ற ஒரு விடயம். எனவே அந்த வகையில் அரசாங்கத்தின் பொதுவாக நான் நினைக்கின்றேன், அரசாங்க எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சந்தேக கண்ணோடு பார்ப்பதற்கு பதிலாக நாம் நம்பிக்கையோடு பார்ப்பதற்கு பழக வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கிறது. எல்லா விடயங்களையும் சந்தேகத்தோடு பார்க்கின்ற போது எடுக்கப்படுகின்ற எல்லா நடவடிக்கைகளும் எமக்கு பிழையாக, குறையாக, தவறாக விளங்கி நாம் சில போது சரியான நிலைப்பாட்டில் உள்ளவர்களை கூட பிழையான நிலைப்பாடுகளுக்கு தள்ளப்பட தள்ளுகின்ற ஒரு நிலைமைக்கு மாறலாம். எனவே நாங்கள் எந்த ஒரு அரசாங்கமும் எடுக்கின்ற நடவடிக்கைகளில் நூற்றுக்கு நூறு வீதம் சரியாக இருக்கும் என்ற அந்த அஷூரன்ஸ், அந்த வாக்குறுதியை எம்மால் வழங்க முடியாது. சில மனிதர்கள் என்ற அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படுகின்ற சில என்ன பதவிகள் வழங்குகின்ற விடயங்களிலே தவறுகள் ஏற்படலாம். நான் எமது அரசாங்கம் வழங்கிய பதவிகளை பற்றி சொல்லவில்லை. உதாரணமாக கேபினட் சம்பந்தமாக முஸ்லிம் சமூகத்திலே ஆழமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். சமூகம் அந்த நிலையிலிருந்து கண்டிப்பாக சிந்திப்பார்கள். எழுபத்தாறு வருடமாக ஒரு கேபினட் அமைச்சர் இருந்தார், ஆனால் இப்போது அது கிட்டவில்லை என்று நான் நினைக்கின்றேன். கேபினட் அமைச்சர் ஒருவர் நியம நியமிப்பதன் ஊடாக அல்லது நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர்களின் ஊடாக முஸ்லிம் சமூகத்திற்கு கிடைத்த நன்மைகள் என்ன என்பதை பற்றியும் நாம் ஆராய வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே இவர்கள் இப்போது கேபினட் அமைச்சரை நியமிக்காமல், நான் என்னை பொறுத்தவரை எனது தனிப்பட்ட நிலைப்பாடு, துறை சார்ந்த அது விடயங்கள் அறிந்த பலரையும் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். கேபினட் பதவிகள் என்பது ஒரு அரசாங்கத்தில் தொடர்ந்தும் ஒரே நிலைப்பாடு இருப்பதை அது மாற்றக்கூடிய மாறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே இந்த நியமனத்தின் மூலமாக முஸ்லிம் சமூகத்துக்கு ஏதாவது அநியாயம் இழைக்கப்படுவதாக இருந்தால் கண்டிப்பாக நாம் அதற்கு எதிராக அதனை சுட்டிக்காட்டி அதனை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முஸ்லிம் சமூகம் சார்ந்த பல விடயங்கள் இந்த குறுகிய காலத்தில் என்னிடம் வந்தபோது குறித்த கேபினட் அமைச்சர்களுடன் கதைத்து இத்தகைய நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்திய போது அவர்கள் தெளிவாக அதனை அவசரமாக சில சிறந்த முடிவுகளை பெற்றுத் தந்தார்கள். எனவே அந்த வகையில் இந்த கேபினட்டில் உள்ளவர்கள் அனைவருடனும் கலந்து ஆலோசித்து விடயங்களை உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நான் நினைக்கின்றேன், பல்வேறுபட்ட விடயங்கள் சம்பந்தமாக பிரச்சனையான சில விடயங்கள் வருகின்ற போது கொதித்தெழுந்து தாக்குவதை விட கலந்துரையாடலின் மூலாக பிரச்சனைகளை தீர்ப்பதுதான் நான் நினைக்கின்றேன் மிகச் சிறந்த வழிமுறையாக காணுகின்றேன். எனவே அந்த வழிமுறையை எம்மால் பின்பற்ற முடியுமாக இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என நினைக்கிறேன்.
அண்மை காலமாக நான் நினைக்கின்றேன் ஒருமைப்பாட்டு அமைச்சின் கீழால் முஸ்லிம் விவகாரங்கள் வருவதில்லை, அதுக்கு வேறான மத விவகார அமைச்சு இருக்கிறது. இருந்த போதிலும் முஸ்லிம் விவகாரங்கள் தொடர்பில் உங்களுடன் கலந்து ஆலோசிப்பதும் முஸ்லிம் சமூகம் உங்களிடம் எதிர்பார்ப்பதும் நிறைய தொடர்பு இருக்கின்றன. இந்த வகை வகையிலே முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்திலே ஆஹ் உங்களுடைய அழுத்தங்கள் அல்லது வக்ஃப் போர்டை நியமிப்பதில்லை அல்லது ஹஜ் கமிட்டி நியமிப்பதில்லை, உங்களது அழுத்தங்கள் ஏதும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அப்படி எதுவும் நடந்திருக்கிறதா?
கண்டிப்பாக ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
முஸ்லிம் விவகாரம் சம்பந்த விடயங்களில் அதற்கு நான் பொறுப்புதாரி அல்ல. அதுக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். முஸ்லிம் சமூகம் சில போது நான் நினைக்கின்றேன், நான் முஸ்லிம் சார்ந்த பிரச்சனைகள் வருகின்ற போது நான் தலையிட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றவர்கள் முஸ்லிம் சார்ந்த சில விடயங்களிலே அதை பற்றி பேசினால் அதை உங்களுக்கு சார்ந்த ஒரு விடயம் அல்ல, உமது அமைச்சும் அல்ல, நீங்கள் வேறொரு அமைச்சில் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்கின்றார்கள். எனக்கு புரிவதில்லை, சமூகத்தின் நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமாக எனக்கு தெளிவற்ற ஒரு நிலை காணப்படுகிறது. எனவே கண்டிப்பாக முஸ்லிம் சார்ந்த விடயங்கள் சந்தர்ப்ப சம்பந்தமாக கட்சி எனது நிலைப்பாட்டை வேண்டினால் நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு எனது பூரண உதவியை அவர்களுக்கு வழங்குவேன். உள்ள அமைச்சர் சில விடயங்கள் பற்றி என்னிடம் கலந்து ஆலோசித்தால் கண்டிப்பாக அவருக்கு எனது ஆலோசனைகளை நான் வழங்குவேன். அது மட்டுமல்ல, குறிப்பாக இதுவரை காலம் வகுப்போடாக இருக்கலாம், ஹஜ் கமிட்டிகளாக இருக்கலாம், ஆட்சியில் உள்ள அமைச்சர்கள் அவர்கள் சமூகத்தோடு கலந்துரையாடாமலே நியமித்த வரலாறு தான் இருக்கின்றது. ஆனால் நாம் அத்தகைய செயற்பாடை மேற்கொள்ளாமல் அத்தகைய உண்மையிலே இந்த ஒவ்வொரு நிறுவனத்தின் ஊடாகவும் சமூகத்துக்கு எத்தகைய பலன் கிடைக்கிறது, அவர்களுக்கு முஸ்லிம் சமூகம் குறிப்பாக சமூகம் சார்ந்துள்ள நன்மைகளை பற்றி சிந்தித்து பொருத்தமானவர்கள், எனக்கு அவர்கள் எந்த அமைப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எனக்கு என்னை பொறுத்தவரையில் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் அவர்கள் ஒவ்வொருவரையும் இலங்கையை நான் பார்க்கின்றேன். எனவே பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய இடங்கள் இருக்கின்றன. பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலே பலரை பற்றி விமர்சனங்கள் எழுதப்பட்டு சமூகம் சீரழிக்கப்பட்ட ஒரு நிலை காணப்படுகிறது. எனவே அத்தகைய ஒரு நிலை மாற்றி பிரச்சனைகள் தீர்வு கொண்டு வருகின்ற சபைகளாக கமிட்டிகளையும் உருவாக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. நான் இந்த அரசாங்கம் அந்த கண்ணோட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். நாட்டில் உள்ள உள்ள விடய ஊழல் சார்ந்த விடயங்களை எவ்வாறு கலைந்து அதே போன்று ஏனைய நிறுவனங்களில் உள்ள பிரச்சனைகளையும் கலைந்து ஒரு சீரான இயக்கத்துக்கு எல்லா அமைப்புகளையும் கொண்டு வரதான் எமது நோக்கமாக இருக்கிறேன். அந்த வகையில் அமைச்சர் தரப்பிலிருந்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் கண்டிப்பாக வழங்குவேன். எனது அமைச்சல்லாத எந்த ஒரு நிறுவனத்திலும் நான் தலையீடுகளை மேற்கொள்ள மாட்டேன்.
இப்போது இருக்கின்ற வக்பு சபையை பதவி விலகுமாறு நீங்கள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பணிப்பாளருக்கு தீர்மானத்தை கொடுத்தீர்கள்.
எனக்கு பதவி விலகுமாறு அழுத்தம் கொடுப்பதற்கான எந்த தேவையும் கிடையாது. அதற்கான எந்த என்ன அதிகாரமும் எனக்கு கிடையாது. அதனை செய்ய வேண்டியது குறித்த நிறுவனத்திற்கு உள்ள பொறுப்பாக உள்ள அமைச்சர் தான் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும்.
மிக நீண்ட காலமாக தேசிய ஒருமைப்பாடு என்ற விடயத்திலே ஆழமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றவர் என்ற வகையில் தற்போதைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய அரசாங்கத்திலே பொருத்தமான ஒருவருக்கு பொருத்தமான ஒரு பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் நினைக்கின்றோம். நீண்ட காலமாக ஏனைய சமூகங்களையும் இணைத்து ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு ஒருமைப்பாட்டுக்கு கொண்டு வருவதிலே நீண்ட காலம் ஈடுபட்ட வகையில் இந்த அமைச்சினை சிறப்பாக எடுத்துச் செல்வதற்கான வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறோம்.